எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட நிறுவனம் ஸ்டார் ஹெல்த் அண்ட் அலைட் இன்சூரன்ஸ் company. தமிழகத்தில் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் 2006இல், இன்னைக்கு 19 வருஷம் கழிச்சு இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு புது அத்தியாயத்துக்காக, இந்த புத்தாண்டில் ஒரு புதிய உதயத்துக்காக உட்காந்துருக்கோம். என்ன அப்படின்னா, காப்பீடு நிறுவனத்தில் எல்லாருமே ஒரு காப்பீடு கொடுப்பாங்க. மருத்துவமனைக்கு போனால் அதுக்கு வந்து பில் செட்டில் பண்ணுவாங்க. ஸோ ஒரு காப்பீடு நிறுவனம்னாலே நமக்கு வந்து மருத்துவமனை பில் அப்படின்றத ஒரு படி உயர்த்தி வரும் முன் காப்போன்ற திட்டத்துக்காக இன்று திருப்பூரில் முதல் தடவையாக, தமிழகத்தில் மாத்திரம் இல்லை, இந்தியாவிலேயே முதல் தடவையாக ஒரு கட்டணம் இல்லாத மருத்துவ ஆலோசனை இன்னைக்கு பொதுமக்களுக்காக நாங்கள் இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம், டாக் கேந்திரா அப்படின்ற பேரில். இந்த சேவை வந்து எங்களோட முகவர்களின் துணையோடு, 5000த்துக்கும் மேற்பட்ட முகவர்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்க. அவங்களோட துணையோடு இங்கே ஏழு கிளைகள் இருக்கு. இந்த பொதுமக்களுக்கு இலவசமாக நாங்கள் அங்கே அர்ப்பணிக்கிறோம். போன வருடம் திருப்பூர் மாவட்டத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட 63 கோடி ரூபாய் வரையும் நாங்கள் கிளைம் செட்டில் பண்ணியிருக்கோம். 14,000க்கும் மேற்பட்ட கிளைம்ஸ் கொடுத்துருக்கோம். இல்லை வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 கோடிக்கு மேலே போன நிதியாண்டில் நாங்கள் வர்த்தகம் பண்ணியிருக்கோம். அதற்கு முத்தாய்ப்பாக திருப்பூர் மக்களுக்கு இந்த இலவச கட்டண சேவை வழங்குறதுல ஸ்டார் ஹெல்த் வந்து பெருமை கொள்கிறது. இந்த சேவையில் பொதுமக்கள் யாராக இருந்தாலும் டைரக்டாக எங்களை வந்து டாக்டர் கிட்ட வந்து பார்த்துட்டு ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இது இல்லாமல் ஒரு உயர்படி மருத்துவம், ஒரு ஹையர் ட்ரீட்மெண்ட் வேணும்னாலும் they can take the consultation. ஒரு அப்பாயின்மெண்ட்ல அவங்க ஃபோன்லேயே புக் பண்ணி ஒரு டெலிமெடிசனில் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வரணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பக்கத்தில் இருக்கிற காங்கேயத்துலேயோ இல்லை அவினாஷிலையோ இருக்கிற மக்கள், பொதுமக்கள் கூட இதில் பயனடையலாம்.
திருப்பூர் லேபர்ஸ்க்காக ஏதாவது யூனிக்காக வச்சுருக்கீங்களா?
இது வந்து ஒரு இலவச மருத்துவ சேவை சார். இது வந்து பிரத்யேகமாக இந்த ஒரு இதுக்குன்னு இல்லை, ஒரு ஜென்ரல் கன்சல்டேஷன், பொது மருத்துவத்துக்கு அவங்களுக்கு என்ன ஆலோசனை வேணும்னாலும் நீங்கள் இலவசமாக எடுத்துக்கலாம்.
சார், அவங்களுக்கு வேறு எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது? அந்த மாதிரி இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு
எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. நாங்கள் ஒரு மருத்துவ காப்பீட்டு நிறுவனத்தில் இருக்கோம். எங்க கிட்ட பாலிசி இருக்கிறவங்க எங்களோட ஏஜென்ட்ஸ் தான் இருக்கணும்னு அவசியமே இல்லை. பொதுமக்களுக்கான ஒரு இலவச சேவை இது. யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம்.
டைமிங் எப்படி சார்? ஒரு நாளைக்கு
ஆஃபீஸ் டைம் காலையில் 10லேருந்து 6 மணி வரையும். டாக்டர்ஸ் முழு நேரமாக இங்கே இருக்காங்க. இது இல்லாமல் ஒரு நர்ஸும் இருக்காங்க. ஹையர் ட்ரீட்மெண்ட் வேணும்னாலும் டெலிமெடிசனில் எங்கள் ஹெட் ஆஃபீஸ் வெல்னஸ் ப்ரோக்ராம்லேருந்து சப்போர்ட் பண்ணுறோம். இது முழுக்க முழுக்க பொதுமக்களுக்கான ஒரு ஃப்ரீ சர்வீஸ், இலவச சேவை. இது முதல் தடவையா ஒரு காப்பீட்டு நிறுவனம் இந்திய அளவில் எந்த காப்பீட்டு நிறுவனமும் பண்ணாத ஒரு சேவையை முதல் தடவை ஸ்டார் ஹெல்த் திருப்பூர்ல தான் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு இந்தியா முழுக்க 1000 கிளைகள் இருக்கு. தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட 100க்கு அதிகமான கிளைகள் இருக்கு. இருந்தாலும் முதல் முறையாக இந்த சேவை திருப்பூர் மண்ணில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்றோம். ஏன்னா திருப்பூர்ல எது ஆரம்பிச்சாலும் அது எல்லா இடத்துலையும் பரவுன்ற ஒரு பிலீஃப் சிஸ்டமால திருப்பூர்ல இங்க ஸ்டார்ட் பண்றோம்.
இது எதுவும் அப்பாயின்மெண்ட்?
பேசிக் மெடிசன்ஸ் கட்டாயமாக தரோம். ஒரு எமர்ஜென்சினாலும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு சார். ஒரு full time registered medical practitioner doctor இருக்காரு. இசிஜி பேசிக்கில் ஒரு பிபியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிளட் சுகர் செக்கப்பாக இருக்கட்டும், நாங்கள் வெறும் கன்சல்டிங் ஒண்டி தான் சார் தரோம். இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. இது ஒரு கன்சல்டிங்காக ஒரு வருமுன் காப்போன்ற திட்டத்துக்காக. இப்போ சாதாரணமாக ஒரு மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இங்கே வந்து ஃப்ரீயாக எந்த சேவை எடுத்துக்கலாம். மக்களோட இதை பண்ணி இன்ட்ரெஸ்ட் வச்சு நாங்கள் பெருசாகவே அதை டெவலப் பண்ண போகிறோம் சார்.